தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன், தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன், தமிழீழ தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன். ஈழம் வெல்லும், ஈழம் வெல்லும்,
ஈழம் வெல்லும், ஈழம் வெல்லும்.
காலம் சொல்லும், காலம் சொல்லும்,
காலம் சொல்லும், காலம் சொல்லும்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
ஈழத்தை வென்றெடுப்போம்,
ஈழத்தை வென்றெடுப்போம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
தமிழ் ஈழத்தை வென்றெடுப்போம்,
தமிழ் ஈழத்தை வென்றெடுப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே,
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க எழுச்சி தமிழர் அரங்கத்திலே வந்து கொண்டிருக்கிறார். அவர் அரங்கத்துக்கு வந்தவுடன் தலைமையை முன்மொழிந்துவிட்டு நிகழ்ச்சியை உடனே சுருக்கமாக தொடங்குகிறார். இன்னும் ஆசிரியர் அவர்கள் மேடைக்கு முன்னே.
தோழர்களே, இங்க சைடுல இருக்க தோழர்கள் தயவுசெய்து வெளியே போயிடுங்க. இங்க வழக்கறிஞர் தவிர வேற யாரும் உள்ள விடாது, எல்லாரும் வெளியே போயிடணும். வழக்கறிஞர் தவிர போப்பா, வழக்கறிஞரை தவிர வேற யாரும் இங்க வரக்கூடாது.
SIR குடியுரிமை பறிக்கும் கூட்டுச்சதி சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்தும் 2வது மாநில மாநாடு தற்போது படத்திறப்பு விழா. நம்முடைய
தோழர்களே, முதல் நிகழ்ச்சியாக படத்திறப்பு அண்ணன் மலைச்சாமி அவருடைய படத்தினை எழுச்சி தமிழர் அவர்கள் இப்பொழுது திறந்து வைக்கிறார். அண்ணன் மலைச்சாமி அவருடைய படத்தினை அடுத்ததாக வழக்கறிஞர் பாண்டியராஜன் அவர்கள் படத்தை அண்ணன் பாவரசு அவர்கள் திறந்து வைக்கிறார். அடுத்ததாக சென்னகரப்பட்டி சுரேஷ் படத்தை வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். வழக்கறிஞர் சந்திரசேகர் அவருடைய படத்தை வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
பாவரசு பாண்டியரசன் அவருடைய படத்தினை அண்ணன் பாவரசு அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். சென்னகரம்பட்டி சுரேஷ் முன்னாள் வழக்கறிஞர் செயலாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் அவருடைய படத்தை வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள். முன்னாள் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சந்திரசேகர் அவருடைய படத்தினை வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்கள் திறந்து வைக்கிறார்கள்.
கொஞ்சம் பின்னாடி தலைவரே தெரியல.
தோழர்கள் அனைவரும் வந்து அமரவும், தயவுசெய்து உட்காருங்க. வந்து வந்து உட்காருங்க பிளீஸ். அங்க இருக்கிற மேடையில் இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் கீழே போயிடுங்க தயவுசெய்து. மேடையில் இருக்கின்ற வழக்கறிஞர்கள் தயவுசெய்து மேடையிலிருந்து கீழே இறங்குங்க. சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தின் 2வது மாநில மாநாட்டை தலைமையேற்று முன்மொழிய வழிமொழிய சங்கத்தினுடைய மதுரை மாநகர் மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் அருள் ஜோசப் அவர்களை அழைக்கிறேன்.